ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய cricket அணியின் இளம் வீரர் ஒருவருக்கு தற்போது தல dhoni அவர்கள் ஒரு மோட்டிவேஷன் வீடியோவை கொடுத்துருக்காங்க. இதுதான் தற்போது ரொம்பவே ட்ரெண்டிங்காக இன்டர்நெட்டில் வலம் வந்து கொண்டிருக்கு. இந்தியாவுடைய எதிர்காலமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு வீரர் தற்போது தன்னுடைய ஃபிட்னஸில் கவனம் செலுத்தாமல் விட்டதன் காரணத்தினால மிகவும் மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய கெரியரே தற்போது கேள்விக்குறி ஆகி இருக்கக்கூடிய நிலைமையில அனைவருமே அவர் அவரை விமர்சனம் பண்ணி கொண்டு இருக்காங்க. ஆனால் தற்போது மகேந்திர சிங் dhoni அவருக்கு உறுதுணையாக இருந்து அவருக்கு தன்னம்பிக்கை ஊட்டும் விதமாக ஒரு பதிவை வெளியிட்டு தற்போது அவருக்கு உறுதுணையாக நின்றுருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்திய cricket அணி இளம் வீரரான prithvi shaw அவர்கள் பார்த்தீங்கன்னா பத பத்தொம்போது வயதுக்கு உட்பட்டோருக்கான உலகக்கோப்பையில் இந்திய அணிக்காக கேப்டனாக இருந்து கோப்பையை வென்று கொடுத்தாங்க. அவரோடு அணியில் சக வீரராக விளையாண்ட அபிஷேக் சர்மா, சுப்மன் கில், அர்ஷ்தீப் சிங், ரியான் பராக் போன்ற வீரர்கள் தற்போது இந்திய அணிக்காக சர்வதேச போட்டிகளில் விளையாடி கொண்டிருக்காங்க. இவங்க அனைவருக்குமே முன்பாக இந்திய அணிக்காக டெபுட் பண்ண வீரர் தான் prithvi shaw. இந்திய cricket இல் அடுத்த சச்சின், அடுத்த சேவாக் அப்படின்னு எல்லாம் பல பேர் இவரை பாராட்டி கொண்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய பேட்டிங் திறமை இருந்துச்சு. ஆனால் இவங்க தன்னுடைய ஃபிட்னஸில் கவனம் செலுத்தாமல் விட்டதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா இவங்க சர்வதேச போட்டிகளில் இருந்து இந்திய அணியில் இருந்து ஓரங்கட்டப்பட்டாங்க. அதன் பிறகு இவங்களுடைய பேட்டிங் ஃபார்மும் மந்தமாகி கொண்டே போணுச்சு. ஐபிஎல் தொடரில் தற்போது மெகா ஏலம் நடந்து முடிந்தது. இதில் இவருடைய அடிப்படை விலைக்கு கூட எந்த ஒரு அணியுமே ஏலத்துக்கு எடுக்க முன்வரவில்லை. இது தற்போது இவரை ரொம்பவே பாதிச்சிருச்சு. இதனால் ரொம்பவே ஃபீல் பண்ணி இவர் சமூக வலைத்தளங்களில் சில பதிவுகளை எல்லாம் வெளியிட்டாங்க. இந்த நிலைமையில இவருக்கு உறுதுணையாக மகேந்திர சிங் dhoni அவர்கள் சில தகவல்களை பேசி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீ இந்தியாவுடைய ஒரு மிகச்சிறந்த வீரராக தற்போது விளையாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வீரர். ஆனால் உன்னுடைய ஃபிட்னஸில் கவனம் செலுத்தாமல் விட்டதன் காரணத்தினால தான் இந்த நிலைமையில இருக்க. நீ தொடர்ந்து விடாமுயற்சியோடு உன்னுடைய ஃபிட்னஸில் கவனத்தை செலுத்தி பேட்டிங் ஃபார்மை மீண்டு கொண்டு வந்த அப்படின்னா கண்டிப்பாக உன்னை அடுத்த முறை பார்த்தீங்கன்னா அனைத்து அணிகளும் ஏலத்தில் எடுப்பதற்கு போட்டி போடுவாங்க. அந்த அளவுக்கு உன்கிட்ட திறமை வந்து இருக்கு. நீ மீண்டும் திரும்பி ஒரு கம்பேக் கொடுத்துட்டா அப்படின்னா தற்போது இரண்டு கோடி ரூபாய் கொடுத்து உன்னை வாங்குவதற்கு முன் வராத அணிகள் அடுத்த முறை ஏலத்தில் உன்னை இருபது கோடி ரூபாய் கூட கொடுத்து வாங்குவதற்கு தயாராக இருப்பாங்க. ஆனால் அதற்கு முக்கியமான விஷயம், நீ உன்னை ஃபஸ்ட்டு நம்ப வேண்டும். அதே போல் ஃபிட்னஸில் முழு கவனத்தை செலுத்தி உன்னுடைய பேட்டிங் ஃபார்மை மீட்டு கொண்டு வந்துட்ட அப்படின்னா உன்னை அடிச்சுக்க ஆளே கிடையாது. தற்போது சர்வதேச போட்டிகளில் உன்னுடைய சக அணி வீரர்கள் விளையாடி கொண்டு இருக்காங்க. அவங்களை எல்லாம் விட ஒரு காலத்தில் நீ தலை சிறந்த வீரராக இருந்த, அதை மட்டும் மறந்துடாத. நீ திருப்பி சீக்கிரமாக கம்பேக் கொடுப்ப அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்கள் எல்லாத்துக்குமே இருக்குது. அதனால் எதையும் கண்டு துவண்டு போகாமல் உன்னுடைய பயிற்சியை மீண்டும் வேகமாக துவங்கு அப்படின்னு தற்போது மகேந்திர சிங் dhoni அவர்கள் prithvi shaw அவர்களுக்கு அறிவுரை கொடுத்திருக்காங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் மினி ஆக்ஷன் நடந்துச்சு அப்படின்னா அதில் கண்டிப்பாக prithvi shaw அவர்களை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை ஏலத்தில் எடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படின்னு தற்போது தகவல் தெரிவிக்கப்படுது. dhoni அவர்களுடைய இந்த ஒரு வீடியோ பதிவிற்கு தற்போது நன்றி தெரிவித்திருக்கக்கூடிய prithvi shaw அவர்கள், உங்களுடைய எதிர்பார்ப்பின்படி சீக்கிரமே நான் மீண்டும் கம்பேக் கொடுப்பேன்.
அதை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி தற்போது பதிவை வெளியிட்டிருக்காங்க prithvi shaw அவர்கள். துவண்டு போன ஒரு இளம் வீரருக்கு அனைவருமே விமர்சனத்தை முன்வைத்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் தற்போது dhoni அவர்கள் மட்டும் உறுதுணையாக சில வார்த்தைகளை பேசி வீடியோவை வெளியிட்டது தான் தற்போது அவருக்கு பெரிய சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.